Hi friends, Siragadikka Aasai next week promo பார்க்கலாம். இங்கே மனோஜ் இருக்காங்களா, பயங்கரமாக லந்தடிச்சிட்டு இருந்தாங்க. நான் பெரிய இடத்துல வேலை பார்க்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இங்கே மீனா தம்பி வந்தப்போ கூட அந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு அவங்க அப்பாவோட பணத்தை தான் அண்ணாமலை பணத்தை எடுத்துகிட்டு போய் ஃப்ளைட் டிக்கெட் போட்டாங்க. ஆனால் அந்த காசை மீனா தம்பி தான் எடுத்துகிட்டு போனான்னு சொல்லி என்னம்மா ஒரு ஆட்டம் ஆடினாங்க. கொஞ்சம் நஞ்சமாக முத்து அவமானப்படுத்தினாங்க. முத்து வேலைக்கு போகாமல் இருந்தேன்னு சொல்லி அவ்வளோ கேவலப்படுத்தினாங்க. ஆனால் இன்னைக்கு வசமாக மாட்டிக்கிட்டாருங்க. அட ஆமாங்க, இங்கே பார்க்கில் போய் கடலை உருண்டை உருட்டி உருட்டி தின்னுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து இங்கே முத்து வர்றாங்க. முத்து வந்து வீடியோ எடுத்துட்டு வந்து வீட்டில் எல்லாத்துலேயும் போட்டு காமிக்கிறாங்க. காமிச்சதோட மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் லெவலில் காமிக்கிறாங்க. காலை பத்து மணி, மதியம் இரண்டு மணி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது? இங்கே விஜயாவுக்கு அள்ளு விடுது. ரோஹிணி வெக்கம் தலை குனிஞ்சு நிற்கிறா. ஒரு பக்கத்து கோவம் வேற, நம்மகிட்ட மறைச்சிட்டாங்களே அப்படின்ட்டு. கடைசியாக நம்ம மைனர் மாப்பிள்ள வராங்க. மனோஜ் வந்த கையோட அப்பா பாப்பா எனக்கு ஒரே மாதிரியா இருக்கு, என்னமாமா இருக்கு அப்படின்னு சொல்லி, ரோஹிணி எனக்கு ஆப்பிள் ஜூஸ் கொண்டு வா அப்படி இப்படின்னு பில்டப் விட்டுட்டு இருக்காங்க. வாடா மாப்பிள்ள முத்து சொல்றாங்க, எங்கேப்பா போயிட்டு வந்தீங்க? ஏன் நான் வேலைக்கு தான் போயிட்டு வரேன். இன்னைக்குன்னு பார்த்து ரோஹிணி அங்கே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விஜய் வந்தார் ஆக்டர்ஸ் அப்படி இப்படின்னு ரொம்ப தான் பில்டப் விட்டுட்டு இருக்காங்க. உனக்கு ஒரு படம் போட்டு காமிக்கிறேன்டான்னு சொல்லி வீடியோவில் வச்சு போட்டு காமிக்கிறாரு டிவியில். பார்த்தோன்னு அப்படியே உறைஞ்சு போய் நிற்கிறாங்க மனோஜ். எல்லாரும் நடுங்கி போகிறாங்க. அப்படியே ஸ்ருதி கேட்குறாங்க, என்ன ரோஹிணி உங்கள் வீட்டுக்காரர் இவ்வளோ ஏமாத்திட்டு இருக்காரு, இந்த மாதிரி ஃப்ராடு வேலை பண்ணியிருக்காருன்னு சொன்னோன்னே இன்னும் வெக்கம் பிடிக்கி திங்குது. ஒன்றும் பண்ண முடியல. மனோஜ் அப்படியே குத்துக்கலாட்டம் அப்படியே உறைஞ்சு போய் நிற்கிறாங்க, பனி கட்டி மாதிரி. என்ன ஆக போகுது? ஒளியை வச்சு ஒட்டச்சி எடுக்க போகிறாங்களா இல்லை துவம்சம் பண்ண போகிறாங்களா? விஜயா வந்து அடடே அவளுக்கு போன வாரம் தாண்டா வேலை போச்சு அப்படின்னு சொல்லி சமாளிக்க போகிறாங்களா? முத்துவோட ருத்ர தாண்டவத்தை பார்க்க போகிறோம். பார்க்கலாம் பொறுத்து என்ன நடக்குதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்க பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.